Hello friends, welcome back to my channel. தீபாவளிக்கு எங்களோட சொந்த ஊருக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் இருக்கிற ஏரியா வந்து எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி. எங்களோட நேட்டிவ் வந்து சேலம். ஸோ சேலம் போகிறதுக்காக கிளம்பி வந்தாச்சு. எங்களோட பஸ் டைம் வந்து லெவன் ஃபார்ட்டிக்கு தான். ஆனால் நாங்கள் நைன் ஓ கிளாக்கே கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். ஏன்னா லேட்டாக ஆக டிராஃபிக் அதிகமாகிடும். அதுக்கப்புறம் நாங்கள் போய் சேர்றதுக்குள்ளே பஸ்ஸு போயிடும். அதனால் நாங்கள் கொஞ்சம் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். நான் இது வரைக்கும் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஃபுல்லாக பார்த்ததில்ல. நான் பக்கத்தில் தான் இருக்கோம், ஆனால் பார்த்ததில்ல, போனதில்லை. ஸோ இதுதான் அந்த என்னோடய செகண்ட் டைம். ஃபஸ்ட் டைம் வந்தப்போ அப்படியே அவுட்டர்லேயே பஸ் ஏறி போயிட்டோம். இதான் இப்போ தான் வந்து பஸ் ஸ்டாண்டு உள்ளே வந்து பஸ் ஏற போகிறோம் நாங்கள். ஸோ இது என்னென்னா, நாங்கள் எப்போவுமே ட்ரெயினில் டிக்கெட் புக் பண்ணி போவோம். இந்த முறை லாஸ்ட் மினிட்ல டிக்கெட் புக் பண்ணதுனால டிக்கெட் எதுவுமே வந்து அவைலபிலிட்டி இல்லை. ஸோ அதனால் பஸ்ஸில் போயிடலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோம். பஸ்ஸுமே வந்து ப்ரைவேட் பஸ் கிடையாது. நாங்கள் புக் பண்ணது வந்து கவர்மெண்ட் பஸ் தான், நார்மல் கவர்மெண்ட் பஸ்ஸு. அதுவே எல்லா பஸ்ஸுமே வந்து புக் ஆகிடுச்சு ஆல்ரெடி. லெவன் ஃபார்ட்டிக்கு இருந்த பஸ் மட்டும்தான் வந்து சீட் அவைலபிலிட்டி இருந்துச்சு. ஸோ அதனால் அந்த பஸ்ஸில் டிக்கெட் புக் பண்ணோம். ஸோ அதுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ பஸ் ஸ்டாண்ட் உள்ளே வந்தாச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பேர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, சாப்பிட்டுட்டு இருக்காங்க, தூங்கிட்டு இருக்காங்க. சில பேர் ஃபேமிலியோட தூங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்குமே வந்து eight thirty nine o'clock bus டைமிங்க்கு வந்தவங்க. ஆனால் எந்த பஸ்ஸுமே இன்னும் உள்ளே வரல. எல்லா பஸ்ஸுமே ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் லேட்டாக தான் பஸ் ஸ்டாண்ட் உள்ளே வருது. ஏன்னா அந்தளவுக்கு டிராஃபிக் இருக்குது. ஸோ அதனால தான் எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நாங்களும் வந்தாச்சு. சேலம் பஸ்லாம் வந்து எந்த பிளாட்ஃபார்மில் இருக்குன்னா, பிளாட்ஃபார்ம் நம்பர் சிக்ஸில் தான் வந்து சேலம் பஸ்ஸு. ஸோ அதுக்காக தான் நாங்களும் போயிட்டுருக்கோம். எங்கள் பஸ்க்கு இன்னும் ரொம்ப நேரம் டைம் இருக்குது. பதினொன்று நாற்பதுனா எத்தனை மணிக்கு வரும்னே சொல்ல முடியாது. ரெண்டு மணியா மூணு மணியான்னு தெரியல, வாங்க பார்ப்போம். ஸோ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மதுரை பன் பரோட்டா, ஆப்போசிட்டில் வந்து மதுரை முனியாண்டி விலாஸ், இந்த மாதிரி உள்ள நிறைய ஹோட்டல்ஸ் எல்லாமே இருக்குது. நிறைய சாப்பிட்றதுக்கு எல்லா விதமான ஹோட்டலும் எல்லா விதமான கடையும் எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது இந்த பஸ் ஸ்டாண்டு உள்ள கிளாம்பாக்கம் உள்ள. கிட்டத்தட்ட வந்து எப்படி இருக்குன்னா, ஒரு மாலுக்கு போனால் எந்த ஒரு ஃபீல் வருமோ அதே சேம் ஃபீலிங் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்தால் வரும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. ஈவன் ரெஸ்ட் ரூம் கூட வந்து ரொம்ப நீட்டாகவும் க்ளீனாகவும் இருக்குது. ரெஸ்ட் ரூம் கூட க்ளீன் பண்ணிகிட்டே இருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் க்ளீன் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதனால் ரொம்ப நீட்டாக இருக்குது. பாருங்களேன், இப்போ நைட் நைன் தேர்ட்டியா எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம அப்படியே ஒரு ரவுண்டு சுற்றிட்டு வருவோம் என்னென்ன கடை இருக்குன்னு. இந்த பக்கம் அன்னபூரணி, அப்புறம் வந்து எல்லா ஊர் ஹோட்டலும் இருக்குங்க. மதுரை, காரைக்குடி, தஞ்சை, தோசை வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது.
நாங்கள் கொஞ்சம் மட்டும் அப்படியே சுற்றி பார்த்துட்டு எங்களோட ஏரியாவுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். இது three four five platform number three four ஃபைவ்க்கு போகிற வே இது. இந்த சைடு இருக்கிற கடை எல்லாமே இருக்குது. Juice, ice cream shop. அதான் ஒரு மாலுக்கு போனால் எப்படி இருப்போமோ அதே மாதிரி கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்தால் ஜாலியாக இருக்கலாம். பஸ் ஏறுறதுக்கு முன்னாடி வரைக்கும் சீக்கிரமாக டைம் பாஸ் ஆகிடும், போர் அடிக்காது. வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு போர் அடிக்காது. ஸோ நாங்களும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஆஹா, நான் அப்படி வந்துடுறேன். ஸோ நான் வந்து எங்களோட பஸ் டைமிங் வந்து eleven forty, nine o'clock வந்தவங்களே இன்னும் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் இன்னும் எங்கள் ஏரியாவுக்கு போகல. பிளாட்ஃபார்ம் நம்பர் சிக்ஸ் தானே, அதனால் நாங்கள் இன்னும் போகல. இங்கே இருக்கிற கடையெல்லாம் ஒரு ரவுண்டு சும்மா ஒரு சின்னதாக ஒரு ரவுண்டு போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு தான் வந்துட்ருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து Karaikudi Karaikudi Chettinad restaurant, Thanjai restaurant எல்லாமே இருக்குது. ஐஸ்கிரீம் ஷாப்பு, ஜூஸு எல்லாமே இருக்குங்க. அதான் நான் சொல்லிட்டேன், ஒரே வரியில் சொல்லணும்னா ஒரு மினி மாலுக்கு போயிட்டு வந்த ஃபீலிங். மினி மால் இல்லை, ஒரு பெரிய மாலுக்கு போயிட்டு வந்த ஃபீலிங் தான். இந்த சைடு வந்து ஃபுட் கோர்ட். இங்கே வந்து தோசை கடை. இது ஆல் வெரைட்டிஸ் ஆஃப் தோசையும் இந்த கடையில் இருக்கும். அப்புறம் அப்படியே ஒரு ரவுண்டு சுற்றிட்டு வந்தாச்சுங்க. சீக்கிரமாக நாங்கள் வந்ததுனால இது எல்லாத்தையும் ஒரு ரவுண்டு சுற்றி பார்க்க முடிஞ்சுது. ஸோ பஸ் ஸ்டாண்ட் உள்ளே வந்து ஒரு மினி டூர் மாதிரி நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். ஏன்னா இதுக்கப்புறம் எப்போ நெக்ஸ்ட் ஊருக்கு போகும்போது தான் வருவோம். அது ட்ரெயினில் புக் பண்ணிட்டா இங்கே வரமாட்டோம், நம்ம எக்மோரில் போய் தான் ட்ரெயின் ஏறுவோம். ஸோ அதனால் இப்போ டைம் இருக்குது, அதனால் இது அப்படியே ஒரு ரவுண்டு சுற்றிடலாம், நிறைய டைம் இருக்குது இல்லையா, அதனால் ஒரு ரவுண்டு அப்படியே சுற்றிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ பார்த்தாச்சு. பிளாட்ஃபார்ம் நம்பர் சிக்ஸுக்கு போகணும். அதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் இங்கேயே சுற்றிட்டு வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம பிளாட்ஃபார்முக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹாப்பி தீபாவளி எல்லாருக்குமே. எல்லோரும் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள், சேஃபாக தீபாவளி கொண்டாடுங்க. நாங்களும் ஊருக்கு போயிட்டுருக்கோம். நேட்டிவ் போகிறதுனால எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ அதே ஹாப்பினஸோடு நாங்களும் ஊருக்கு போயிட்டுருக்கோம். ஸோ ஊருக்கு போயிட்டு நல்லா தீபாவளியை செலப்ரேட் பண்ணிவிட்டு வந்து நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்பப்போ குட்டி குட்டி videos போடுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, once again happy Deepavali wishes to all.